இங்க கொடுக்கப்பட்ட கோடுகள்ல எந்தெந்த கோடுகள் இணை கோடுகள்னு கண்டுபிடிக்க போறோம். பொதுவா சாய்வுகள் சமமா இருந்தாலே அவை இணை கோடுகள் தான். சாய்வு சமமா இருந்து கோடுகள் வேற வேறையா இருந்தா அவை எந்த இடத்துலயுமே ஒன்ன ஒண்ணு வெட்டிக்காது. இப்ப நாம கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கோடுகள் வேற வேற இருந்து சாய்வுகள் சமமா இருக்கணும். இதுல நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா, எல்லா சமன்பாடுகள்லையும் சாய்வு y வெட்டு வடிவத்துல இருக்குது. அதாவது y சமம் mx கூட்டல் b இந்த வடிவத்துல இருக்குது. அதனால தான் நாம சமன்பாடுகளை பார்த்த உடனேயே சாய்வை கண்டுபிடிச்சிடலாம். இங்க கோடு ஏவுல சாய்வு m ஆனது ரெண்டுக்கு சமம். இதோ இங்க பாக்குறீங்க இல்லையா? அதே மாதிரி கோடு பிக்கு சாய்வு m ஆனது மூணுக்கு சமம். அதனால இந்த ரெண்டு கோடுகளும் சமம் கிடையாது. முடிவா இந்த கோடு சி, இத நான் கத்திரிப்பூ நிறத்துல எழுதுறேன். இதோட சாய்வு m சமம் ரெண்டு. இந்த கத்திரிப்பூ நிறம் உங்க கண்களை உறுத்தல இல்லையா? இப்ப கோடு சியும் கோடு ஏவும் ஒரே சாய்வோட இருக்கு. ரெண்டு கோட்டிலையுமே ஒய் வெட்டு வேற வேறையா இருக்கிறதுனால ரெண்டு கோடும் வேற வேற கோடு அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. அதனால ரெண்டு கோடுகளும் இணை கோடுகள்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ நாம புள்ளிகளை இந்த வரைபட தளத்துல வரையலாம். கோடு ஏவுக்கு ஒய் வெட்டு ஆறா இருக்கு. அப்போ இது பூஜ்ஜியம், ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இந்த கோட்டோட சாய்வு ரெண்டு. எக்ஸ் அச்சோட நேர் திசையில ஒரு புள்ளி நகர்ந்தா ஒய் அச்சுல நேர் திசையில ரெண்டு புள்ளிகள் நகருது. எக்ஸ்ல ஒன்னு அப்படின்னா ஒய்ல ரெண்டு, எக்ஸ்ல ரெண்டு அப்படின்னா ஒய்ல நாலு புள்ளிகள் நகருது. இப்போ அடுத்தடுத்து புள்ளிகளை குறிக்கிறோம். ரெண்டு, நாலு அப்படின்னு போய்கிட்டே இருக்கு. இப்போ நீங்க இங்க குறிக்கும் போதே தெரியுது இல்லையா, எல்லா புள்ளிகளுமே ஒரு கோட்டின் மேலதான் அமையுது இல்லையா? அதனால ஏங்கிறது ஒரு நேர்கோடா வரையலாம். இந்த கோடு கொஞ்சம் கோணலா இருக்குல்ல? சரி சரி, இந்த கோடு ஏவை இன்னும் கொஞ்சம் அழகான கோடா வரைகிறேன்.
ஆ, இப்ப சரி. சரி, இப்போ கோடு B ய வரைய போறேன். கோடு B ல Y வெட்டு குறை எண் ஆறு. Y வெட்டு சமமா இருந்தாலும் சாய்வு மூணா இருக்கு. அதனால X அச்சுல ஒரு புள்ளி மேல நகர்ந்தா Y அச்சுல மூணு புள்ளிகள் வலது திசையில நகரும். X அச்சுல ரெண்டு புள்ளிகள் மேல் நோக்கி நகர்ந்தா Y அச்சுல ஆறு புள்ளிகள் வலது புறத்துல நகரும். ரெண்டு, நாலு, ஆறு. இப்போ இந்த கோட்டை இதே மாதிரியே வரைய போறேன். இப்ப இந்த புள்ளிகள் எல்லாத்தையும் இணைச்சிட்டு கோட்டை என்னால முடிஞ்ச அளவுக்கு சரியா வரைஞ்சிருக்கேன். இதோ இந்த கோட்டோட சாய்வு இன்னும் அதிக சரிவா இருக்கு இல்ல? ஏன்னா X அதிகரிக்கும் போது Y ரொம்ப அதிகமா அதிகரிக்குது. இது கோடு B. ஆனா ரெண்டு கோடுகளும் ஒன்னை ஒண்ணு வெட்டிக்கல. நாம பார்க்கும்போதே தான் தெரியுதே, இந்த ரெண்டு கோடுகளும் இணைக்கோடுகள் இல்ல. சரி, இப்போ கோடு C ய பார்க்கலாம். Y வெட்டு அஞ்சுல இருந்து ஆரம்பிக்கலாம். பூஜ்ஜியம், ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. Y வெட்டு பூஜ்ஜியம் மற்றும் அஞ்சு. அதோட சாய்வு ரெண்டு. அதனால X அச்சோட திசையில ஒரு புள்ளி நகர்ந்தா Y அச்சோட வலது திசையில ரெண்டு புள்ளிகள் நகரணும். இதே மாதிரி நகர்ந்துகிட்டே போனா நமக்கு சில புள்ளிகளோட தொகுப்பு கிடைக்குது. இதையே வேற ஒரு முறையில செய்யலாமா? ரெண்டு புள்ளிகள் X அச்சோட எதிர் திசை, அதாவது கீழ் நோக்கி நகர்த்தினா Y அச்சோட எதிர் திசை, அதாவது கீழ் நோக்கி நாலு புள்ளிகள் நகர்த்தணும். சரியா? குறை எண் நாலின் கீழ் குறை எண் ரெண்டு அப்படின்னா சாய்வு ரெண்டு தானே? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. இன்னொரு முறை சரியா பார்த்து கோடு வரையலாம். கோடு சரியா இருக்கா? சரியா இருக்கு. கோடு சியும் கோடு ஏவும் எப்பவுமே வெட்டிக்காது. ஏன்னா ரெண்டு கோடுகளுமே சமமான சாய்வையும் வேறு வேறு ஒய் வெட்டையும் பெற்றிருக்கு. அதனால ரெண்டு கோடுகளும் ஒரே விகிதத்துல அதிகரிக்குது. ஆனா அது ரெண்டும் ஒன்ன ஒண்ணு எங்கேயுமே வெட்டிக்காது. அதனால உங்களுக்கு கோடு ஏவும் கோடு சியும் இணைக்கோடுகள் அப்படிங்கிறது புரியுது இல்லையா?